அபிராமி அந்தாதி பாடல் 27. இந்த பாடலின் பலன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மனநோய்களை தீர்க்கும் மருந்தாக அமைகிறது. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சூடும் பணியனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. இதற்கு பொருள் என்ன சொல்லியிருக்குனாக்க, அபிராமி தேவியே, என் நெஞ்சத்தில் இருந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற அழுக்குகளை எல்லாம் நினது அருள் என்ற நீரால் கழுவி அருளினாய். அவ்வாறு செய்த நினது இரண்டு பாத தாமரைகளையும் என் தலை மீது சூடிக்கொள்ளும் பணியை எனக்கே அருளினாய். அதனால் என் கல் மனமும் கரைந்து பக்தி பண்ணுமாறு ஊக்கினாய். அதனால் என்னை வஞ்சித்து மேலும் மேலும் தொடர்ந்து வந்த பிறப்பை போக்கினாய். நினது திருவருளின் பெருமையை புகழ்வது எப்படி என்று தெரியவில்லை அம்மா அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்வதாக அமைந்துள்ளது.